ஓம் சரவணபவ. கந்த புராணம் பகுதி நான்கில் சென்ற வாரம் அசுரக் குழந்தைகளே, என்னை குறித்து உங்களது யாகத்தின் மதிப்பு அளவிட முடியாதது. நீங்கள் கேட்கும் வரங்களைத் தர நான் காத்திருக்கிறேன் என்றார் சிவன். அசுரத் தலைவன் பத்மாசூரன் சிவனிடம், கருணைக் கடவுளே, ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் எங்களுக்கு தர வேண்டும். அவற்றை நாங்களே அரசாள வேண்டும். மேலும் எங்களுக்கு திருமால், பிரம்மா உள்ளிட்ட எந்த தேவராலும் அழிவு ஏற்படக்கூடாது. தேவர்கள் தங்கள் ஆயுதங்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் எங்களை கண்டால் ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும். எல்லா அண்டங்களுக்கும் சென்று வரும் ஆற்றலை எங்களுக்கு நீங்கள் தர வேண்டும் என்றான். சிவன் அவன் கேட்டதை மட்டுமல்ல, கேட்காததையும் கொடுத்தார். சூரபத்மனே, இந்த அண்டங்களை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். ஈசனே, தங்களை தவிர வேறு யாராலும் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்றான் சூரபத்மன். அசுரத் தலைவனே, என்னாலோ என் சக்தியாலோ தவிர வேறு எதனாலும் உனக்கு மரணமில்லை என்றார் சிவன். சூரபத்மன் இது கேட்டு மகிழ்ச்சி கூத்தாடினான். இதற்குள் சிவன் மறைந்து விட்டார். ஒவ்வொருவனுக்கும் முதல் தேவை செல்வம். இது இருந்தால் தான் எவ்வளவு மக்கள் இருந்தாலும் வயிறார சாப்பிட முடியும். இந்த செல்வத்தை சம்பாதிப்பதில் முதலில் அக்கறை காட்டியது அசுரப்படை. எனவே அவர்கள் செல்வத்தை முழுமையாக கொள்ளையடிக்க சென்ற இடம் அழகாபூரி. இந்த பட்டணத்தின் தலைவன் தான் குபேரன். குபேரனின் ஊருக்குள் அத்துமீறி புகுந்தது ராட்சச படை. அழகாபூரி அரசன் குபேரன் அசுரப்படையின் அத்துமீறல் கண்டு அதிர்ந்து போனான். அவனுக்கு அசுரர்கள் சிவபெருமானிடம் வரம் பெற்ற வரலாறு முழுமையாக தெரியும். சூரபத்மனை வெல்ல இயலாது என்பதை புரிந்து கொண்ட அவன் பொன்னோடும் மணியோடும் சூரபத்மனை சரணடைந்து, பத்மாசூரனே, நான் இன்று முதல் உங்கள் அடிமை. நீங்கள் விரும்பும் போதெல்லாம் பொருளை கொண்டு வந்து கொட்ட வேண்டியது என் கடமை. நான் தங்களை சரணடைகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த செல்வபுரியின் வனப்பை கண்டு அசுரப்படையினர் ஊருக்குள் புகுந்து அத்தனை செல்வத்தையும் கொள்ளையடித்தனர். தன் நாடு அலங்கோலமானது கண்டு குபேரன் பெரிதும் வருந்தினான். சூரபத்மன் அவனது பேச்சை பொருட்படுத்தவே இல்லை. அனைத்து செல்வத்துடனும் படைகள் புறப்படட்டும் என ஆணையிட்டான். குபேரபுரியை அடுத்து அவன் வடகிழக்கு திசை நோக்கி சென்றான். அந்த திசைக்கு அதிபதி ஈசானன். இவனை பார்த்த சூரன் அப்படியே ஒதுங்கிக் கொண்டான். அசுரர்களிடம், வேண்டாம், இவனை வெல்ல நம்மால் இயலும் என எனக்கு தெரியவில்லை. இவனை உற்று நோக்குங்கள். இவனுக்கு மூன்று கண்கள் இருக்கின்றன. நமக்கு வரமளித்த சிவனும் முக்கண்ணன். ஒருவேளை அவர்தான் இவனோ என எண்ணத் தோன்றுகிறது. வம்பை விலைக்கு வாங்க வேண்டாம் என படைகளை கட்டுப்படுத்திவிட்டு கிழக்கு நோக்கி திரும்பினான். இக்காலத்தில் கூட வாஸ்து முறைப்படி பூஜை அறையை ஈசான மூலையில் வைக்க காரணம் இதுதான். இந்த மூலையில் பூஜை அறையை வைத்து மனமொன்று இறைவனை வழிபட்டால் அசுர எண்ணங்கள் மனதை விட்டு அகலும். இறையருளால் தலைக்கு வந்த ஆபத்து கூட தலைப்பாகையோடு போகும் என்பது நம்பிக்கை.
காரணமின்றி நம்மவர்கள் இது போன்ற முறைகளை வகுக்கவில்லை. கிழக்கு திசையில்தான் தேவர்களின் தலைமையிடமான இந்திரலோகம் இருந்தது. அசுரப்படை அகோரமாக கத்திக்கொண்டு அங்கு புகுந்ததோ இல்லையோ, எல்லாரையும் விட்டுவிட்டு இந்திரன் ஓடோடி சென்று ஆகாய மேக கூட்டங்களுக்கிடையே தலைமறைவாகிவிட்டான். தேவலோக தலைநகரமான அமராவதி பட்டணத்தை சூறையாடினார்கள் அசுரர்கள். ஒரு அறையில் பதுங்கியிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தேவமாதர்கள் அசுரர்கள் கண்ணில் பட அவர்களை சிறைப்பிடித்து இழுத்துச் சென்றனர். ஒளிந்திருந்த தேவர்களை கைது செய்து அவர்களின் தலையில் அமராவதி பட்டணத்து செல்வங்களை ஏற்றி சுமந்து வரச் செய்தார்கள். இதையடுத்து அக்னியின் கோட்டைக்குள் புகுந்தன அசுரப்படை. அக்னி சாதாரணமானவனா? தைரியசாலியான அவன் அசுரர்களை நோக்கி தன் ஜுவாலையை வீசி அருகில் நெருங்க விடாமல் செய்தான். ஆனால் சூரபத்மனின் தம்பி தாரகன் அக்னியின் மீது பாசுபதாஸ்திரத்தை எய்தான். இது அவனுக்கு சிவபெருமான் கொடுத்த பரிசு. சிவனின் அஸ்திரத்துக்கு கட்டுப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானான் அக்னி. காரணம், அந்த அஸ்திரம் நெருப்புக்கே நெருப்பு வைக்கக்கூடியது. தன் அக்னிலோகம் மட்டுமின்றி சர்வலோகங்களும் அந்த அஸ்திரத்தால் அழிந்து போய்விடும் என்பதால் அக்னி வேறு வழியின்றி சூரனிடம் சரண் புகுந்தான். தாரகன் அவன் மீது இரக்கப்பட்டான். அக்னியே, நீ குபேரனைப் போலவோ இந்திரனைப் போலவோ பயந்து ஓடவில்லை. உன்னால் முடிந்தளவு என்னிடம் போராடினாய். எனவே இந்த பட்டணத்துக்கு நீயே ராஜாவாக தொடர்ந்து இரு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நீ பணியாளன். நாங்கள் வரச் சொல்லும் இடத்திற்கு வரவேண்டும் என்று ஆறுதல் சொன்னான். ஆனால் இந்த சமாதான பேச்சுவார்த்தை முடிவதற்குள் அசுரப்படைகள் அக்னி பட்டணத்தை அழித்து அங்கிருந்த பொருட்களையும் கொள்ளையடித்தனர். இதையடுத்து தென் திசை நோக்கி திரும்பியது அசுரப்படை. தெற்கே இருப்பது யமலோகம். வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இங்கு வரவேண்டியவர்கள் இதோ இப்பொழுது வந்துவிட்டார்கள். யமன் சாதாரணமான ஆசாமியா? அவனை யமகாதகன் என்றல்லவா சொல்வார்கள். அந்த அதிபுத்திசாலி தன் லோகத்தின் விளைந்த அரிசி, பயிறு வகை, உளுந்து சகிதமான படை ஊருக்குள் வருவதற்குள் முன்பே நுழைவிடத்தில் போய் நின்றுவிட்டான். முதலில் வந்த தாரகனின் தாழ் பணிந்து, ஐயனே, நான் நீங்கள் சொல்லும் நபரை மட்டும்தான் பிடிப்பேன். யாருக்காவது விதி முடிந்தால் கூட நீங்கள் கட்டளையிடாமல் அவரை பிடிக்க மாட்டேன். என் பட்டணத்தை மட்டும் ஏதும் செய்து விடாதீர்கள் என்றான். யமன் மீதும் இரக்கம் கொண்ட தாரகன் படைகளை ஊருக்குள் போகக்கூடாது என சொல்லிவிட்டான். இப்படியாக நிருதி, வாயு, வருணலோகங்களுக்கும் சென்று வெற்றி கொடி நாட்டினர் அசுரப்படையினர்.
இதன்பின் தாரகனுக்கு ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்டிருக்கும் வைகுண்ட லோகத்தை ஜெயிக்கும் எண்ணம் வந்தது. படைகளை வைகுண்டம் நோக்கி திருப்பினான். தங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும் படையை பார்த்த ஸ்ரீதேவியும் மகாலட்சுமியும் கலங்கி போனார்கள். பிரபு, இது என்ன தூக்கம்? பாருங்கள், அசுரப்படைகள் நம்மை நோக்கி வருகிறார்கள். அவர்களை தடுக்க முற்படாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே. உங்களுக்கு இந்த ஆதிசேஷன் மீது படுத்துவிட்டால் வீடு வாசல் பற்றி கவலையே கிடையாது. எழுந்திருங்கள் என்றனர் பதட்டத்துடன், கோபத்தையும் குலைத்து. மகாவிஷ்ணு சிரித்தார். தேவியே, என்ன கலக்கம்? நான் கண்மூடி இருந்தாலும் உலகத்தில் நடப்பதை கவனிக்க தவறியதே இல்லை. என்ன செய்வது? சில சமயங்களில் நாம் பக்தர்களை சோதிக்கிறோம், சில சமயம் பக்தன் நம்மை சோதிக்கிறான். இந்த அசுரர்கள் பெரும் தவம் செய்து முக்கண்ணனான என் மைத்துனரிடமே வரம் பெற்றவர்கள். அவர்கள் என்னால் ஏதும் செய்ய முடியாது. வேண்டுமானால் நானும் அவர்களுக்கு ஏதாவது பரிசு வேண்டுமானால் கொடுக்கலாம். ஹம், ஹம், கால் வலிக்கிறது, பிடித்து விடுங்கள். அவர்கள் இங்கு வரட்டும், பார்த்து கொள்ளலாம் என்றவராய் கண்களை மீண்டும் மூடிவிட்டார்.